தைவானுக்கு சப்போர்ட் பண்ணது இதுக்குத்தானா? அமெரிக்கா ஆடிய டபுள் கேம், இதுக்கு சீனாவே பரவாயில்ல. தைவான் நாட்டை சீனாவிடமிருந்து காப்பாற்றுவதாக சொல்லிக்கொண்டு அந்நாட்டிற்குள் நுழைந்த அமெரிக்கா தற்போது தைவானிடமிருந்து செமி கண்டக்டர் உற்பத்தியை ஐம்பதுக்கு ஐம்பது சதவிகிதம் கேட்கிறது. இதனால் தைவான் அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. உலகம் முழுவதும் தொழில்நுட்பத்துறை மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டியிருக்கிறது. இந்த நிலையில் செமி கண்டக்டர்களின் தேவைகளும் அதிகரித்துள்ளது. என்னதான் அமெரிக்கா செமி கண்டக்டர் உற்பத்தியை அதிக அளவுக்கு செய்தாலும் ஆசிய சந்தைக்கு செமி கண்டக்டர்களை தனியாக உற்பத்தி செய்ய பொருத்தமான இடத்தை தேடி வந்தது. தைவான் விஷயத்தில் சீனாவுக்கு எதிராக அமெரிக்கா இருப்பதால் தைவானை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று திட்டமிட்டிருக்கிறது. எனவே அமெரிக்க வணிகச் செயலர் ஹோவர்ட் லட்னிக் தைவானிடம் இருக்கும் செமி கண்டக்டர் உற்பத்தியை பாதி பாதியாக பிரித்துக் கொள்ளலாம் என்று கேட்டிருக்கிறார். ஆனால் தைவானின் தலைமை தீர்வை திட்ட அதிகாரி செங் லீ சியுடன் இந்த திட்டத்திற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. இது அமெரிக்காவின் யோசனை என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஐம்பதுக்கு ஐம்பது சதவிகித பங்கீட்டிற்கான உறுதிமொழியை எங்கள் பேச்சுவார்த்தை குழு ஒருபோதும் அளிக்கவில்லை. அத்தகைய நிபந்தனைக்கு நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம் என்று கூறியிருக்கிறார். அமெரிக்கா தைவானுக்கும் வரியை போட்டிருக்கிறது. இருபது சதவிகிதம் வரியை எதிர்கொண்டிருக்கும் தைவான் வரியை நீக்கி வணிகத்தை சீராக வைத்துக்கொள்ள தீவிரமாக அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தையில் இறங்கியிருக்கிறது. ஆனால் அமெரிக்கா தைவானின் அடிமடியில் கை வைக்கிறது. செயற்கை நுண்ணறிவு தொடர்பான தொழில்நுட்பத்திற்கான தேவை அதிகரித்திருப்பது அமெரிக்காவுடனான தைவானின் வர்த்தக உபரியை அதிகரித்துள்ளது. இது ட்ரம்பின் கவனத்தை ஈர்த்துள்ளது. தைவானின் அமெரிக்க ஏற்றுமதியில் எழுபது சதவீதத்திற்கும் மேல் தகவல் மற்றும் தகவல் தொடர்பு தொழில்நுட்பம் சார்ந்ததாக உள்ளது. இதில் செமி கண்டக்டர்களும் அடங்கும். இந்த வர்த்தகம் பாதிக்கப்படக்கூடாது எனில் தைவான் அமெரிக்காவில் முதலீடுகளை அதிகரிக்கவும் அதன் எரிசக்தி தேவைகளை அங்கிருந்து பூர்த்தி செய்யவும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மூன்று சதவீதத்திற்கு மேல் பாதுகாப்பு செலவினங்களை அதிகரிக்கவும் திட்டமிட்டிருக்கிறது. உலக அளவில் மொத்த செமி கண்டக்டர் உற்பத்தியில் தைவான் அறுபது முதல் எழுபது சதவீதம் பங்களிப்பை செய்கிறது. மிக முக்கியமாக ஸ்மார்ட் போன்கள், அதிநவீன கம்ப்யூட்டர்கள், செயற்கை நுண்ணறிவு கருவிகள் ஆகியவற்றிற்கு தேவையான செமி கண்டக்டர்களை தைவான் தொண்ணூறு சதவீதம் வரை உற்பத்தி செய்கிறது. தைவான் செமி கண்டக்டர் மேனுஃபேக்சரிங் கம்பெனி தான் இந்த வெற்றிக்கு காரணம். இது உலகின் மிகப்பெரிய செமி கண்டக்டர் உற்பத்தி ஆலையாக இருக்கிறது. இதனை கைப்பற்றினால் ஆசியாவில் செமி கண்டக்டர் உற்பத்தியை தொடங்கி அதன் மூலம் லாபம் பார்க்கலாம் என்பது அமெரிக்காவின் திட்டம்.